முதல்ல கட்டை, அப்புறம் ஆட்டு கொட்டை, அரிசியை உள்ள கொட்டை, கீழே ரெண்டு தட்டு தட்டை, அப்புறம் ஓரமாக எடுத்து வச்சிடணும். ரெண்டு கட்டையுமே. ஐயோ ஐயோ ஐயோ, பாருங்க தலைவன் கொட்டை இம்மா பெருசு வீங்கிட்டான் பாருங்க. வணக்கம், இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டு கொட்டையை இந்த மூங்கி கட்டைக்குள்ள போட்டு கட்டைக்குள் கொட்டை பிரியாணி தாங்க செய்ய போறோம். ஆல்ரெடி நம்ம வந்து முட்டைக்குள் கொட்டை ஆம்லெட் செஞ்சிருந்தோம். அதுவே வேற லெவலில் போயிட்டு இருந்தது வீடியோ. அது மட்டும் இல்ல, இந்த கட்டையில இருக்கிற மருத்துவம்லாம் இந்த கொட்டையில இறங்கி வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க. கட்டைக்குள் கொட்டை பிரியாணி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது எங்களோட சிக்னேச்சர் டிஷ். இதுல பார்த்தீங்கன்னா காப்பிரைட்லாம் வாங்கியிருக்கோம் நாங்க. கட்டையும் கொட்டையும் சேர்ந்து வேற லெவல் காம்பினேஷன்ல இருக்குங்க. அது நம்மளோட கொட்டை பிரியாணியை நீ டேஸ்ட் பார்க்காம விட போறது இல்லை. வந்து கொட்டையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துப்போங்க. கொட்டை பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சத்துக்கள்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூங்கில்லையும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நன்மை இருக்குது. அது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ பிரியாணிங்க. நண்பர்களே, மொத்தம் 10 கொட்டை இருக்குது. ஆட்டுக்கொட்டை 10 கொட்டை இருக்குது. முட்டையாச்சும் வாங்கிடலாம் போல இருக்குது. இந்த கொட்டையை வாங்க முடியலங்க. அங்கங்கே இதோட நான் இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கிற மொத்த கொட்டையும் அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். 10 கொட்டை கிடச்சிருக்குது. இல்லை எவ்வளோ நேற்றுலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கேன், இன்றைக்கி தான் கிடச்சதே தெரியுமாங்க. இங்கே பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொட்டை. காலையில் வாங்கிட்டு வந்த ஆட்டு கொட்டை இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. கட்டைக்குள் கொட்டை பிரியாணி செய்யறதுக்கு இப்போ சட்டியில் வந்து எண்ணெயை ஊற்றிப்போம். அடுத்து பட்டை வகையில் போட்டுப்போங்க. வெங்காயம் போட்டுப்போம். அடுத்து பச்சை மிளகா போட்டுப்போம். வெங்காயம் நல்லா பொன்முருள் வந்துருச்சுங்க. இப்போ அடுத்து தக்காளி சேர்த்துப்போம்.
எல்லாமே விதமா இருக்கு.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துப்போம். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாதான் அந்த பிரியாணிக்குள்ள வாசனையே வருதுங்க. அப்படியே அருமையாக இருக்குது. அடுத்து காரத்தூள் சேர்த்துப்போங்க. அடுத்து கரம் மசாலா சேர்த்துப்போங்க. அடுத்து மல்லித்தூள் சேர்த்துப்போங்க. அடுத்து தயிர் சேர்த்துப்போங்க.
அலசி வச்சிருக்க ஆட்டு கொட்டையை அலைக்க அப்படியே குண்டான்ல இறக்கிக்கலாம். அப்படியே உடையாம அப்படியே மேலாக்க அப்படியே வளவலன்னு அப்படி கிண்டணுங்க. அப்பதான் அந்த மசாலா நல்லா இறங்கி கொட்டையோட டேஸ்ட் அப்படியே தனித்துவமாக இருக்கும். இங்கே பாருங்க, வேற லெவலில் இருக்குங்க ஆட்டு கொட்டை. இப்பயே எனக்கு நாக்கில் எச்சி ஊறுது. இது அப்படியே எடுத்து கூட அப்படியே சோத்துல போட்டு பிணைஞ்சு தின்னலாம். அடுத்து வங்கக்கடல் உப்பு சேர்த்து போங்க. பிரியாணிக்கு அரிசியை ஊற போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே அந்த மசாலாவை நம்ம வந்து இறக்கி வச்சிட வேண்டியதான். ஏன்னா கொட்டை நல்லா வெந்துருச்சு பாருங்க, பார்த்தாலே தெரியுங்க. பாருங்க எப்படி வெந்திருக்கு பாருங்க. இப்போ இறக்கிடுவோம் அதை. முதல்ல கட்டை, அப்புறம் ஆட்டு கொட்டை, அப்புறம் அரிசியை உள்ள கொட்டை, அப்புறம் கீழே ரெண்டு தட்டு தட்டை, அப்புறம் ஓரமாக எடுத்து வச்சிடணும். அவ்வளோதாங்க, அரிசியை போட்டாச்சு. அடுத்து கொஞ்சம் கொட்டை, கொஞ்சம் கிரேவி. ஒரு கொட்டையை அப்படியே உள்ளே போட்டுருவோம். அடுத்து கிரேவியும் உள்ளே தள்ளிடுவோம். அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஃபுல்லாக அரிசியை போட்டு நொப்பிடக்கூடாது. ஏன்னாலும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அந்த அரிசி வந்து வெந்து பொங்கி வரும். அதுக்கு நம்ம கொஞ்சம் கேப் விட்டுருக்கணும். இந்த அளவுக்கு கேப் இருந்தால் தான் அரிசி அப்படியே வெந்து ஃபுல்லாக நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ தண்ணியை ஊற்றிப்போம் உள்ள. இதில் முக்கியமானதே பார்த்தீங்கன்னா தண்ணி நம்ம வந்து கரெக்டாக அளந்து ஊற்றணும். மட்டிச்சு நல்லா உள்ளே வச்சு அடைச்சி எடுத்துப்போம். அவ்வளோதாங்க.
வெளியில கட்டை உள்ள கொட்டை. இப்போ மட்டையை போட்டு எரிச்சு கட்டையை போட்டு வேக வச்சு உள்ள இருக்கிற கொட்டை பிரியாணி எடுத்து சாப்பிட போறாங்க இன்னைக்கு. இப்போ உள்ள நம்ம வந்து வாழை இலையை வச்சு அடைச்சாச்சு. இப்போ மைதாவை போட்டு மேலே அடைச்சு பார்ப்போம், கீழே வந்து வழியாம இருக்கும். என்னடா இதுக்கு முன்னாடி பகலில் காட்டியிருப்பா, இப்போ ரொம்ப இருட்டா இருக்கேன்னு கேட்பீங்க. எனக்கும் தெரியுதா, என்ன பண்றது, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு எடுத்து வந்தனால இந்த இழவு எடுத்த மைதாவை மறந்துட்டு வந்துட்டேன். இங்கேருந்து எங்கள் ஊரில் போய் கேட்குறேன், மைதா இல்லைன்ட்டாங்க. அப்புறம் இங்கேருந்து போயிட்டு சீர்காழி போய் வாங்கிட்டு வந்தேன் நான். நண்பர்களே இப்போ பாருங்க, அந்த மூங்கில் உள்ள அப்படியே பிரியாணி வந்து கொதிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்க. உஸ்ஸுன்னு அப்படி கேட்டுட்டே இருக்கு பாருங்க. ஏன்னா சரியான தணல் போட்டாச்சு நம்ம கீழே, பார்த்தாலே தெரியும் பாருங்க எவ்வளவு சவுண்ட் வருது பாருங்க. இங்க பாருங்க, உள்ள இருந்து நீராவி எப்படி எப்படி வருது பாருங்க, எவ்வளவு வேகத்துக்கு வருது பாருங்க. அந்த வாழை எல்லாம் எப்படி வெந்துருச்சு பாருங்க. உள்ள அப்படியே சரியான ஹீட்ல இருக்குங்க. கையை வைக்க முடியல, ஆவி அடிக்குது கையில, அந்த அளவுக்கு பயங்கர சூடாயிடுச்சு. அவ்வளவுதாங்க, நம்மளால ரைஸ் கிட்டத்தட்ட வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள பிரியாணி பாருங்க, சரியான ஹீட்ல இருக்குது. பா எரியுதுங்க, இதுவே பிடிச்சிக்கிட்டே.
கட்டை தீ பிடிச்சிருச்சு.
பா சரியான சூடுங்க. இங்க பாருங்க எப்படி ஆவி வருது பாருங்க வெளியே. இங்க பாருங்க வாழை இலையை பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. வாழை இலையே வாசனை அருமையா இருக்கு. பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரியல. ஓ இங்க பாருங்க, ஐயோ நான் பிரியாணி வெளியே வர மாட்டேது. ஏங்க பக்காவா வந்திருக்குங்க பிரியாணி. இங்க பாருங்க சரியான வாசனையா இருக்குங்க, மருத்துவ பிரியாணி. ஹேய் இன்னும் உள்ள இருக்குதா? கொட்டை கொட்டை, ஆமா கொட்டை எங்க? கொட்டை, ஏய் கொட்டையை பாருங்க. ஐயோ சுருங்கிடுச்சு கொட்டை. பெரிய கொட்டையா போட்டா சின்ன கொட்டையாயிடுச்சு. ஐ வெள்ளவா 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 வெள்ளவா. ஏய் ஏங்க சரியான டைட்டா உள்ள. இங்க பாருங்க, என்னடா இது வெளில வர மாட்டேது. போ ரெண்டு கட்டையுமே. ஐயோ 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 பாருங்க, தலைவன் கொட்டை இம்மா பெருசு வீங்கிட்டான் பாருங்க.
அப்பா அவ்வளோதாங்க, நம்மளோட கட்டைக்குள் கொட்டை பிரியாணி பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா பொல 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 பொலன்னு அப்படியே அரிசி எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நம்மளோட சாப்பாடு எந்த அளவுக்கு அருமையாக வந்துருக்கு பாருங்க. அப்படி அழுத்துனா அந்த அளவுக்கு அப்படியே நசுங்குது பாருங்க, அவ்வளோ தான் வந்துருச்சு. அட்டையை பாருங்க, அப்படியே பலூன் மாரி வீங்கி கிடக்குறாரு பாருங்க ஆள். இங்க பாருங்க, தலக்கு புளுக்கு தலக்கு புளுக்குன்னு இருக்காரு. இப்போ நம்மளோட பிரியாணி டேஸ்ட் பண்ணிடுவோம், எப்படி இருக்குன்னு தெரியல. அக்கா மக்க வாசனையே வேற லெவலில் இருக்குங்க. பிரியாணி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா, அட்டா அட்டா அட்டா, சரியான டேஸ்ட்டுங்க. இங்கே இந்த பிரியாணியை எங்கே கேட்டாலுமே கிடைக்காதுங்க, நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சுங்க பிரியாணி. இந்த கொட்டையை பாருங்க, அருமையாக வந்துருச்சுங்க. அதை பாருங்க, இப்போ பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே பொச பொச பொசன்னு இருக்கு பாருங்க. கையில் வச்சு அழுத்தினாலே அப்படியே நொறுங்குது பாருங்க, அந்த அளவுக்கு வந்துருச்சு. எடுத்து அப்படியே கொஞ்சோண்டு பிரியாணி அப்படியே அள்ளி வச்சு அப்படியே ஒரு உருண்டை போட்டு, அடா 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 அட தேனாமிர்தம் மாரி இருக்குங்க. பாருங்க, கொட்டையெல்லாம் அப்படியே வழிச்சு எடுத்துடணும். கொட்டையை வழிச்சு எடுத்து சோத்தோட வச்சு அடிச்சிடணுங்க. உண்மையாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி பிரியாணி உண்மையாக செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கொட்டையில் உள்ள மருத்துவ குணமும், அடுத்து நம்மளோட மூங்கில்ல உள்ள மருத்துவ குணமும், அது மட்டும் இல்லை நம்ம வாழை இலையை மேலே வச்சோம் பாருங்க, அதில் உள்ள மருத்துவ குணமும் எல்லாம் ஒன்னோட ஒன்று நல்லா சேர்ந்து உடம்புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியங்க. அதனால கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிடுங்க. என்னடா கொட்டை கொட்டைன்னு விற்கிறானேன்னு கேட்பீங்க. நம்ம வந்து எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டு கொட்டைன்னா ஆட்டு கொட்டை தான் சொல்லுவாங்க. விதை பையன்னு வந்து சுத்த தமிழில் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர்லலாம் வந்து இது கொட்டைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அதனால தான் நான் அப்படி சொல்லியிருக்கேன். மாங்கொட்டை, புளியாங்கொட்டை, அப்புறம் வேப்பங்கொட்டை, அப்புறம் வந்து பலாக்கொட்டை, அதேமாரி இது வந்து ஆட்டுக்கொட்டை. அவ்வளோதாங்க இது. நீங்கள் நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா கொட்டை கொட்டை சொல்கிறாங்க. இது வந்து நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொட்டைன்னு தான் சொல்லுவோம். ஆட்டுக்கொட்டை அப்படிங்கிற பேச்சு வழக்கில் நம்ம அப்படி தான் சொல்லுவோம். அதனால வந்து ஆட்டுக்கொட்டை பிரியாணி உண்மையிலே சொல்கிறேங்க, சரியான டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.